ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரிங்க. காலையிலே ஏஞ்சாச்சு, வீடெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு விரதத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலையிலேயே வந்து நம்மளுக்கு டிஃபன்னு லன்ச் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. நான் வந்து ஃபுல் டே விரதம் தாங்க. அதுக்காக காலையிலேயே மாப்லாம் போட்டுட்டு வீடை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பூஜைக்கு தேவையான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூவெல்லாம் செவ்வாய்க்கிழமை தானே நம்ம எல்லாமே ரெடி பண்ணோம். அதனால் பூவை மட்டும் மாற்றி எண்ணெய் திரியெல்லாம் மட்டும் போட்டுட்டு எண்ணெய்லாம் ஊற்றி தேவையான பழம் நெய்வேத்தியம்லாம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அடுத்து வந்து நான் நெய்வேத்தியமாக என்னென்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, வடை, சுண்டல், அப்புறம் பாயாசங்க, பால் பாயாசம். இது இது நாலும் செஞ்சு சிவராத்திரி அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நான் வந்து சாமி கும்பிட்டேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் குளிச்சது இல்லாமல் சாமி கும்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு காலை பூஜை வந்து நான் வீட்டில் பண்ணதால் நான் வந்து குளிச்சுட்டு திரும்பியும் வந்து பிரசாதம்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டேன். நம்ம முக்கியமாக வந்து சிவராத்திரி எந்த சிவராத்திரி கும்பிட்றோமோ இல்லையோ, நம்ம இந்த சிவராத்திரியை கண்டிப்பாக நம்ம கும்பிட்டே ஆகணுங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த சிவராத்திரிக்கு. அந்த சிவனோட சிந்தனையே நமக்கு கிடைக்கிற சக்தி உண்டு. வில்வ இலை தாங்க எனக்கு கிடைக்கல. வில்வ இலையை வச்சு நம்ம மலர்களை வச்சு நம்ம வழிபடும் போது அவரோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அவரை மனசார அமைதிப்படுத்தி அமைதி அமைதியான மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம இந்த சாமி ரூமில் உக்காந்து ஒரு பத்து நிமிஷம் ஓம் நம சிவாய அப்படின்ட்டு நம்ம பாடும்போது அவ்வளோ அவ்வளோ மன அமைதியாக இருந்துச்சுங்க. அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாட்டி வந்து சிவராத்திரி எப்படி வருது பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் கும்பத்தை கும்பராசிகளுக்கு சேர்ந்து வர்றதால நம்ம இதை தவற விடக்கூடாது. இது வந்து நம்ம நாலு கால பூஜையாக இதை வந்து வழிபடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பலாம் பெருசாலாம் தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சது எங்கள் வீட்டில் இருக்கவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது தான், எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்கிறேன். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு கால பூஜையில் வந்து நம்ம சிவபெருமானை நம்ம வணங்குறது தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கால பூஜை. அதில் அவரை வணங்கும் போது நம்மளுக்கு அகால மரணம் வந்து தவிர்க்குங்க. இதை நம்ம ப சாமி கும்பிடலாம். ரெண்டாவது கால பூஜையில் துன்பம், துயரம், வறுமை இதெல்லாம் நீங்கி நம்ம ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம் இந்த ரெண்டாம் கால பூஜை பார்க்க பார்க்கும்போது பண்ணும்போது. மூன்றாம் கால பூஜை பார்த்திங்கன்னா இதாங்க முக்கியமான பூஜை. நம்ம எப்போ முழிச்சிருக்கோமோ இல்லையோ இந்த பன்னெண்டே முக்கால்லேருந்து மூணு மணி வரைக்கும் நம்ம முழிச்சுட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது.
எவ்வளோ கோடி சொல்கிறாங்க, அந்த தேவர்களை சேர்ந்து நம்ம வணங்குற சக்தி நம்மளுக்கு இருக்குமா, அவ்வளோ பாசிட்டிவ் வைப் இருக்குமா. அந்த சமயம் நம்ம கண் முழிச்சு இருக்கும் போது பாவ வினைகள்லாம் தீர்ந்து கர்ம வினைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்கு எல்லாத்தோட பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்கு கிடைக்குங்க. அண்ட் அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், சிவபுராணம் சிவபுராணம் இருக்கு இல்லையா, ஐம்பத்தி ஒரு திரு திருவாசகம் வந்து நம்ம படிக்கும்போது ஓம் நம சிவாய நம சிவாய சொன்னாலே கூட போதுங்க. நான் அவ்வளோ சக்தி இருக்குது அந்த ஒரு மூணு வார்த்தைக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நாலாவது கால பூஜையில் வந்து குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி சண்டை இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த நாலாம் கால பூஜை செய்யும் போது வணங்கி வரும்போது நம்மளுக்கு எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்கங்க. வீட்டில் நல்லபடியாக ஆறு மணிக்கே சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா முதல் கால பூஜையை நான் கோயிலில் போய் பார்க்கணும். லாஸ்ட் டைம் பையன் கையில் கை குழந்தையா இருந்ததால் போக முடியல. பிரசாதம் மட்டும் செஞ்சு சாமிக்கு வச்சுட்டு கொடு சாமி பூஜையெல்லாம் பார்க்க முடியாமல் உடனே வந்துட்டேன். இந்த வாட்டி நம்ம ஃபுல்லாக ஒரு கால பூஜை கண்டிப்பாக பார்க்கணுன்னு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து பூஜை பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணது, கோ சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணது, தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அப்புறம் எலுமிச்சையில் அபிஷேகம், அப்புறம் இளநீர் அபிஷேகம், இது எல்லாமே அபிஷேகம் எல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் யாராவது கோயிலுக்கு போக முடியல, என்னால் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா என்னோடய வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதில் பலன் கிடைக்கும். நான் சிவன் கோயிலுக்கே போய் அங்கேருந்து நான் எடுத்திருக்கேன். அபிஷேகம் நடக்குதுங்க கோயிலில், பால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லபடியாக இந்த வாட்டி தாங்க நல்லபடியாக சாமி கும்பிட்டு திருப்தியோடு வந்தேன். கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு என்றைக்கும் இல்லாமல் இந்த வாட்டி வந்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சிவனுக்கு வந்து அம்பாள் வந்து பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரதநாட்டிய ஸ்கூல்லேருந்து நிறைய குழந்தைங்க அழகழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது. அவங்க எல்லாருமே வந்து சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. பரதநாட்டியம் ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக பார்க்க முடியல, டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் கிளம்பி வந்துட்டேன். இருக்கிற அந்த எல்லாரும் எல்லா குழந்தைங்களும் ஆடினதுல எல்லாமே சூப்பராக இருந்தது. சைட் பை சைடு இந்த அபிஷேகமும் நடந்துட்டு இருந்தது. அபிஷேகம் முடிஞ்சு ஆராதனை முடிஞ்சு அப்புறம் அந்த சிவபெருமான ஸ்க்ரீனை திறக்கும் போது மன மன அவ்வளோ நம்ம எவ்வளோ மனசில் கஷ்டம் இருந்தாலும் அவரை பார்க்கும்போது அவ்வளோ அமைதியான, அவ்வளோ சந்தோஷமாக அமைதியாக குளிர்ந்து போச்சுங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானுக்கு தத்துரூபமாக வந்து அம்பாள் பால் ஊற்றுற மாதிரி பார்த்ததுமே என் கண்ணுலேருந்து கலங்கிருச்சுங்க. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, பார்க்கவே வியக்க வைக்கிற மாதிரி இருந்தது. இந்த கிளிப்பெல்லாம் வந்து நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு வந்து நான் வந்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்களா சத் சந் பிரதோஷம் சேர்ந்து வர்றதால நம்ம வந்து இந்த பிரதோஷம் அப்போ மஹாசிவராத்திரி வில்வ இலை எங்கேயாவது கிடைச்சதுன்னா மலர்களோட சேர்த்து அபி அவருக்கு வந்து அர்ச்சனை போட்டு ஒரு ஒரு ஸ்லோகமாக திருவாசகமாக படித்து படித்து அவருக்கு அபிஷ அந்த பூவால் நம்ம மலர் சூடும்போது அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நாளில் வந்து நிறைய பேர் ஊரில் இருக்கிற சைட்லலாம் இருக்கிறவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடை இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பண்ணுவாங்களாங்க. அது வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து கோ கோயிலுக்கு போகிறோம்னு நினைக்கிறோம். குலதெய்வ கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது அவ்வளோ நன்மைகள் இருக்காம். நிறைய பேர் வந்து இப்பயும் அதை கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்களாம். குலதெய் குலதெய்வ வழிபாடு வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு பண்ணுறாங்களாம். அப்புறம் அம்பாளுக்கு கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை நடந்துகிட்ருக்கு. அதையும் நான் வந்து இதில் கவர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்பாள். சிவன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ராஜா அலங்காரத்தில் காட்சி கொடுத்தாருங்க. ரொம்ப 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 திருப்தியாக இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வீட்லேயே சாமி கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றது அவ்வளோ பா மன நிறைவாக இருந்தது. நல்லா பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, பாய்ங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.